Tube Tamil வணக்கம். உலகின் மிகப்பெரிய நாடாகிய இந்தியாவில் தேர்தல் ஆரம்பித்திருப்பது தொடர்பாக வெளிநாடுகளில் பல கட்டுரைகள் தொடர்ந்து வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. இந்தியாவில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பாராளுமன்ற தேர்தலுக்கான, அதாவது மக்களவை தேர்தல் என்று கூறுகின்றார்கள், வாக்களிப்புகள் ஆரம்பித்தன. உலகத்தின் அதிக சனத்தொகையுள்ள நாடு இன்று இந்தியாதான். 1.4 பில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் 980 மில்லியன் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கான உரிமையை பெற்றிருக்கின்றார்கள். இந்த மாதம் ஏப்ரல், அடுத்த மாதம் மே, ஜூன் ஆகிய 3 மாத கால பகுதிகளிலும் பல திகதிகளில் வாக்களிப்புகள் நடைபெறும். 19 ஏப்ரல் முதலாவது வாக்களிப்பு ஆரம்பித்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து 26 ஏப்ரல், தொடர்ந்து 7 மே, அடுத்து 13 மே, அடுத்து 20 மே, தொடர்ந்து 25 மே, கடைசியாக 1ஆம் திகதி ஜூன் மாதம் வரை 7 கட்டங்களாக வாக்களிப்புகள் இந்தியா முழுவதும் பகுதி பகுதியாக நடைபெறும். இப்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் திகதி தேர்தல் முடிவுகள் வெளிவரும். இந்தியாவினுடைய இப்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கருதப்படுகின்றது. வெளிநாடுகளிலும் அவ்வாறுதான் செய்தி வெளியாகி இருக்கின்றது. 543 தொகுதிகளில் பெரும்பான்மையான ஆசனங்களை பிடித்தல் வேண்டும். ஆனால் பாஜகவினருக்கு 150 ஆசனங்கள் மட்டும்தான் வரும். அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராகுல் காந்தி தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் ராகுல் காந்தி தான் போட்டியிடுகின்ற தேர்தல் தொகுதியிலேயே வெற்றி பெற மாட்டார் என்று இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கின்றார். இவ்வாறு இவர்களுக்கு இடையில் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நரேந்திர மோடி அவர்கள் ஊழல் பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார், அதுதான் இந்தியா என்றும், யாருடைய கையில் பணம் ஊறுகின்றதோ அவரை தேடி வருமான வரி துறையை ஏவி விடுவது, அவர்கள் மூலம் நன்கொடை பெறுவது, நன்கொடை பெற்ற பின்னதாக ஒப்பந்தங்களை அவர்களுக்கு விநியோகம் செய்வது போன்றவற்றின் மூலமாக வருமானம் பார்த்து கொண்டு இருப்பதுதான் இந்த நாட்டில் நடைபெறுகின்றது என்றும் ராகுல் காந்தி குற்றம் சுமத்தியிருக்கின்றார். அதேவேளை மேற்கு நாடுகளில் வெளியாகிய செய்தியில் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி சிறு வயதில் ஒரு டீ கடையில் பணிபுரிந்தார் என்றும், அதைத் தொடர்ந்து அவர் RSS அமைப்பில் எப்படி சின்ன வயதிலிருந்தே இருந்தார் என்றும், RSS அமைப்பில் அவர் அணிந்திருந்த யூனிஃபார்ம் உட்பட அவர் இருந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு குஜராத்தில் நடைபெற்ற மத கலவரமும் அங்கு முஸ்லிம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் முஸ்லிம் ஒருவரை இந்துக்கள் கூட்டமாக நின்று அடிப்பதும் இந்த கொடுமைகளோடு பாஜகவிற்கு தொடர்பில்லை என்று கூறிவிட முடியாது என்கின்ற கட்டுரைகளை துணிகரமாக வெளிநாடுகளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவை எல்லாம் இருந்தாலும் கூட பாஜக முக்கியமான தலைவர்கள் மீது அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களை சிறையில் தள்ளி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பான ஒரு தருணத்தை உருவாக்கி இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கின்றது என்கின்ற கருத்து பொதுவாக மேலே நாடுகளிடம் நிலவுகின்றது. மூன்றாவது தடவையாகவும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று கூறப்படுகின்றது. அதற்கான கள நிலவரத்தை பாஜக உருவாக்கி இருக்கின்றது. மூன்றாவது தடவையும் பாஜக வெல்லுமாக இருந்தால் நான்காவது தடவை அவர்களை வீட்டுக்கு அனுப்புவது கடினமாக அமைந்துவிடும். எனவேதான் இந்தியாவினுடைய தேர்தலில் இது ஒரு முக்கியமான தேர்தலாக மேற்கு நாடுகளில் எழுதுகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.